இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், உலக பணக்காரர்களின் ஒருவரான அம்பானியின் மூத்த மகனான ஆகாஷ் அம்பானிக்கு சமீபத்தில் தான் திருமணம் மும்பையில் கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. இந்நிலையில் தற்போது அந்த திருமணத்தின் போது எடுக்கப்பட்டுள்ள ஒரு வீடியோ ஆனது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்குது. அந்த வீடியோல என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நீங்களே பாருங்களேன். ஆமாங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. கூட்டத்தில் ஆடிக்கொண்டிருந்த ஆகாஷ் அம்பானி அங்கு வந்த சூப்பர் ஸ்டார் ஷாருக்கானை ஒதுங்கி போகுமாறு கூறிவிட்டு தனது அம்மாவை நீதாவை அழைத்து வந்து டான்ஸ் ஆடும் வீடியோ தாங்க வெளியாயிருக்கு. ஆகாஷ் ஷாருக்கானை விரட்டிவிட்டு அவரின் மனைவி கௌரி மற்றும் தனது அம்மாவுடன் ஆடியதை பார்த்த ரசிகர்கள் கோபமடைந்துள்ளனர். அது எப்படி எங்கள் ஷாருக்கானை ஆகாஷ் அவமதிக்கலாம் என்று கொந்தளித்திருக்கிறார்கள். ஷாருக்கான் மனைவியுடன் சேர்ந்து கூட அவரை ஓரங்கட்டி விட்டார் ஆகாஷ் என்று நெட்டிசன்கள் விமர்சித்துள்ளனர். வீடியோவின் ஓரமாக ஆடிக்கொண்டிருந்ததுதான் ஷாருக்கானின் மனைவி. பெரிய அம்பானி வீட்டு கல்யாணம் என்று போய் இப்படி அசிங்கப்பட்டது தேவையா என்று ஷாருக்கான் ரசிகர்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க. ஆகாஷ் கல்யாண குசியில் ஏதோ அப்படி செய்துவிட்டார், ஷாருக்கானே கோபம் வரவில்லை, அவரின் ரசிகர்களுக்கு ஏன் கோபம் வரணும் என்று சிலர் கேள்விகள் கூட எழுப்பிட்டு இருக்கிறாங்க. தற்போது இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் இந்தியா மட்டுமல்லது உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற ஒரு மிகப்பெரிய நடிகரான சூப்பர் ஸ்டார் ஷாருக்கானை கோடீஸ்வரர் என்கின்ற மமதியில் ஆகாஷ் அம்பானி இப்படி செய்தது சரியில்லை என ஷாருக்கான் ரசிகர்கள் ஆகாஷ் அம்பானிக்கு தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். தற்போது இந்த தகவல்கள் தான் வைரல் ஆயிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.